காலம் மூன்று வகைப்படும். இறந்த காலம் ஒரு செயல் நடந்து நடந்து முடிந்ததை குறிப்பது. நிகழ்காலம் ஒரு செயல் நடந்து கொண்டிருப்பதை குறிப்பது. எதிர்காலம் ஒரு செயல் நடக்கப் போவதை குறிப்பது. சரி, இப்போ வந்து ஒரு வினைச்சொல் எடுத்து அதோட வேர் சொல், பெயரெச்சம், வினையெச்சம், காலத்தை பார்க்கலாம். வேர்ச்சொல் நட, பெயரெச்சம் நடந்த, வினையெச்சம் நடந்து, வினைமுற்று நடந்தான். நடந்தான் இறந்த காலம். நிகழ்காலம் நடக்கிறான், எதிர்காலம் நடப்பான். எழுது, எழுதிய, எழுதி, எழுதினான் இறந்த காலம், எழுதுகிறான் நிகழ்காலம், எழுதுவான் எதிர்காலம். ஓடு வேர்ச்சொல், ஓடிய பெயரெச்சம், பெயரை கொண்டு முடிகிறதுனால. வினையெச்சம் ஓடி, வினைமுற்று ஓடினான் இறந்த காலம், ஓடுகிறான் நிகழ்காலம், ஓடுவான் எதிர்காலம். சிரி, சிரித்த பெயரெச்சம், சிரித்து வினையெச்சம், சிரித்தான் இறந்த காலம், சிரிக்கிறான் நிகழ்காலம், சிரிப்பான் எதிர்காலம். பிடி, பிடி, பிடித்த பெயரெச்சம், பிடித்து வினையெச்சம், பிடிக்கிறான் பிடிப்பான் எதிர்காலம், பிடிக்கிறான் நிகழ்காலம், பிடித்தான் இறந்த காலம். இறங்கு, இறங்கிய பெயரெச்சம், இறங்கு இறங்கு இறங்கி வினையெச்சம், இறங்கினான் இறந்த காலம், இறங்குகிறான் நிகழ்காலம், இறங்குவான் எதிர்காலம். இப்படி ஒரு வேர்ச்சொல் வந்து வேர்ச்சொல் வினைச்சொல்ல வந்து வேர்ச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். அந்த வேர்ச்சொல்ல இருந்து நம்ம பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று இதை உருவாக்கலாம். அந்த வினைமுற்று வந்து காலத்தை காட்டும்போது அது என்ன காலம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்ங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இறந்த காலங்கிறது ஒரு செயல் முடிஞ்சிருக்கணும், நிகழ்காலங்கிறது ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கணும், எதிர்காலங்கிறது ஒரு செயல் வந்து இனிமே தான் நடக்க போகிறத குறிக்கிறது. நன்றி.